வணக்கம் நம்மளே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கேன். நான் நேற்றே வந்து நம்ம என்ன சொன்னோம்னா, கண்டிப்பாக வந்து ஆறாம் நம்பர் ஒன்பதாம் நம்பருக்கான அதிகமான வாய்ப்பு இருக்க மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். என்ன காரணம்னா, தொடர்ச்சியாக நமக்கு ஆறாம் நம்பர் வந்து நமக்கு மூணு டைம் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நமக்கு ஒரு டைமாக திரும்ப ரிட்டர்ன் அடிப்பாங்க அப்படிங்கிற அந்த பேசிக் நாலேஜில் கொண்டு வந்திருந்தோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு இருபதுன்னு கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து மறுபடியும் நமக்கு ரெண்டாம் நம்பர் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தா அதே மாதிரி திரும்ப கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் இந்த ட்ராவிலையும் நமக்கு அறுபத்தி ஆறு தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிற அறுநூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. இந்த அறுநூற்றி தொண்ணூறு பேஸாக வச்சு மறுபடியும் நமக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு திரும்ப கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தா அது வந்துருச்சு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே கிடைக்கணும். ஏன்னா அது ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பரும் நமக்கு இங்கே மேட்ச் ஆயிருந்தது. அது மாதிரி இன்றைக்கி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி தான் ஆடினாங்க. அதே போல் இன்றைக்கி பாக்கியத்தாரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏதாவது பெண்டிங் நம்பர் எடுத்தாங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம் எடுத்திருந்தாங்க. ஒன்பது நம்பருங்கிறது நமக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு நாளுக்கு மேலே இருந்துச்சு, அதை எடுத்திருந்தாங்க. நம்ம சொல்லி தான் சொன்னோம், கண்டிப்பாக வந்து ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு எடுப்பாங்க. பாக்கியதாரா மேக்ஸிமம் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர்ஸ் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி நேற்றே நம்ம சொல்லிட்டோம் நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இன்றைக்கி டபுள்ஸ் தான் மேட்ச் ஆயிருந்தது. சரிங்களா, நம்ம எதிர்பார்க்குற நம்பர் தான் இங்கே மேட்சாக வந்துகிட்டு இருக்குது. சரி, அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னென்ன மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறதுலேயே கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும் வாய்ப்புகள் இருக்கும். சரியா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருந்தாங்க. ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி பதினாறு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருந்தாங்க. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் இன்றைக்கி வின்னிங் நம்பராக இருந்துச்சு. போன வாரமாக நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா பாருங்கள், போன வாரம் நமக்கு ஸ்ரீசக்தியில் வந்து கொடுக்கப்பட்ட நம்பர் வந்து நூற்றி முப்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருந்தாங்க. தொடர்ச்சியாக நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு ட்ரா நம்பர் ஓட்டின மாதிரி ட்ரையல் நம்பர் ஓட்டின மாதிரி கொடுத்துட்டு வராங்க. அந்த வகையில் இன்றைக்கும் நமக்கு கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி ரிசல்ட் ட்ரா நம்பராக இருக்குது. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். மறுபடியும் ஏதாவது ஒன்பதாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் வந்து உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மெயினாக எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா முதல்ல பெண்டிங் நம்பர் தான் என்னவோ அது மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அந்த மாதிரி பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா, ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ் கம்பெனி பூரா நமக்கு ஆடின ஆட்டம்லாம் பாருங்கள், தொள்ளாயிரத்தி நானூற்றி தொண்ணூறா இப்போ இதில் வந்து நூற்றி முப்பத்தி ஏழுன்னு ஆடினாங்களா, அதுக்கு அதுக்கு மேலே பாருங்கள் நமக்கு நானூற்றி எண்பத்தி ஒன்பது எழுநூற்றி நாற்பதுன்னு ஆடினாங்க. அதுக்கு முதல்ல வந்து நமக்கு அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு. இது மூணு ட்ரா ஆடிடுச்சாங்க. இப்போ நாலாவது ட்ராக்கு தான் போயிட்டுருக்காங்க. இப்போ இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நாலு ட்ரா ஆயி ஆயிருக்கு. கண்டிப்பாக இதுலேருந்து ஏதாவது மேட்ச் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு இப்படியே பேசிக்காக வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அதே போல் நமக்கு நாளைக்கு எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் தான் நம்ம கணக்கில் எடுப்பாங்க. அப்படி எடுக்கிற மாதிரி இருந்தால் என்னென்ன நம்பர் இன்ன வரைக்கும் இருக்குது, என்ன நம்பர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்ப்போம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இன்னையோட சேர்த்திங்கன்னா நாலு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு. சரிங்களா, அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து மூணு, சி போர்டில் வந்து நமக்கு ஏழு நாளாக பெண்டிங்கு.
அதே மாதிரி ரெண்டாம் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் இன்னையோட எழுபத்தி ரெண்டு, பி போர்டில் வந்து ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு இருபது நாளாக பெண்டிங். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு மூணாம் நம்பருங்கிறது நமக்கு ரெண்டு போர்டுமே இங்கே பெண்டிங்கில் தான் இருக்குது. கண்டிப்பாக அதை பேச வச்சு தான் நாளைக்கு ஆடணும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா எழுபத்தி ஒன்று நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு முப்பத்தி ரெண்டு நாளாக இருக்குது. கண்டிப்பாக அதை ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி இன்றைக்கி டார்கெட் பண்ணக்கூடிய நம்பர்னு பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காகவே இருக்குது. ஏன்னா எழுபத்தி ஒன்று ப்ள எழுபத்தி ரெண்டு ப்ளஸ் இருபது அப்படிங்கும்போது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். கிட்டத்தட்ட தொண்ணூறு நாளைக்கு மேலே பெண்டிங் வந்துருச்சு இல்லையா? அப்போ நமக்கு அதை எதிர்பார்க்குறோம், நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து அஞ்சு, பி போர்டில் வந்து பதிமூணு, சி போர்டில் பத்து. இதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. முதல்ல ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர்லாம் நம்ம டார்கெட் பண்ணலாம், கண்டிப்பாக மேட்ச் ஆகும் அப்படிங்கிற கணக்குலேயே நம்ம கொண்டு வரோம். சரியா? அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் இன்னையோட சேர்த்து நான் நான் ஐம்பது நாள் ஆச்சு. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினாலு நாள் ஆச்சு. ஆக்சுவலாக வந்து இதுவும் நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இப்போ எப்போயுமே பெண்டிங் நம்பர் டார்கெட் பண்ணாலே நமக்கு அழகாக வின்னிங் வந்துடும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த ட்ரா நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இதில் வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து நமக்கு நேற்று வந்து ஆறாம் நம்பர் வந்துருந்துச்சு. நேற்று வந்து அறுநூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற கிடச்சி அதில் ஜீரோ. இப்போ இன்றைக்கி வந்து பி போர்டில் மறுபடியும் ஆறாம் நம்பர் வந்துச்சு. சி போர்டில் வந்து நமக்கு இன்னும் கூட ஆறாம் நம்பர் வந்து ஒரு முப்பத்தி ஆறு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. முப்பத்தஞ்சு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு போர்டு அப்படி எப்படி பார்த்தாலும் ஒரு போர்டுங்கிறது நமக்கு ஆறாம் நம்பருங்கிறது பெண்டிங்கில் தான் நமக்கு இங்கே இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் இன்னையோட ஒரு பதிமூணு, சி போர்டில் வந்து பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங்கு. ஆல்மோஸ்ட் இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங். சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஆறு நாளாக பெண்டிங். இப்போ ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரில் நமக்கு ஏழாம் நம்பர் சேர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் அப்படி அப்படியே விட்டுட்டோமா பார்த்தா அடுத்த எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் முப்பது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஏழு, சி போர்டில் ஒரு பதிமூணு. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அப்போ பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாகவே நம்ம ஆடுறதா இருந்தால் கண்டிப்பாக இது ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஜீரோ பொறுத்த அஞ்சு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு எல்லாமே வந்துருச்சு. ஏ போர்டில் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு நாள், பி போர்டில் சி போர்டில் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு நாள் இருந்துச்சு, அது வந்துருச்சு. ஏ போர்டில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு, பி போர்ட்லேயும் முந்தா நாள் வந்துருச்சு. சரிங்க. அப்போ டோ டோட்டலாகவே நமக்கு ஒன்பது நம்பருங்கிறது அந்த அளவுக்கு பெண்டிங்கில் இல்லை. இதே போல் ஜீரோ நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. அதே போல் சி போ பி போர்டில் வந்து நமக்கு ஒன் ரெண்டு, சி போர்டில் ஒன்று, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான ஒரு சில நம்பர் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். மேக்ஸிமம் நம்ம கணக்கு ரெண்டு போர்டு நம்பர் நம்ம பேஸாக வச்சு நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்கிற கணக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். அதே மாதிரி இன்றைக்கி என்ன நம்பர் ஆடலாம் அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டில் எனக்கு பர்டிகுலராக ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது என்ன மாதிரி நம்பர்கள் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு கண்டிப்பாக அதே மாதிரி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னு உங்களுக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருந்தாங்க. தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன் ஏழாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் தெரியும், இப்போ ஒன்பதாவது மாதம் பூராமே நமக்கு ஏழாம் நம்பர் தான் அதிகமாக கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதம் பதினஞ்சு தேதி வரைக்குமே நமக்கு ஏழாம் நம்பர் அதிகமாக கொடுத்துருந்தாங்க. பட் இருந்தாலும் நமக்கு வந்து ஏ போர்டுலையும் அதே மாதிரி பி போர்டுலையும் நமக்கு அதிகமாக இல்லை. சரிங்களா? ஏன்னா நமக்கு போன மாதமும் சரி இந்த மாதமும் சரி அதிகமாக பெண்டிங்கில் இல்லாத நம்பர் அப்படின்னா அது ஏழாம் நம்பர் தான். ஆனால் இந்த பதினஞ்சு நாளைக்கு மேலே தான் நமக்கு பெண்டிங்காகவே ஆயிருக்கு. கண்டிப்பாக ஆனால் ஒன்பதாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் ஏழாம் நம்பருக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஏழாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்காங்கிறதையும் பாருங்கள். நம்ம வந்து ஒன்பதுக்கு ஏழு, ஆறுக்கு ஏழு, ஒன்பதுக்கு ஏழுங்கிற அந்த மூணு போர்டுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம ஆக்சுவலாக வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஏழாம் நம்பர் வந்து நாளைக்கு ஆல் போர்டில் அழகாக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்க இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இப்போ நம்ம நேற்று என்ன சொல்கிறோம், நம்ம என்ன சொல்கிறோமோ அது மாதிரியே நமக்கு ஒவ்வொரு ரிசல்ட்டாக வந்துக்கிட்டு இருக்கு. காரணம் என்னென்னா நமக்கு தெரியுது ஒவ்வொரு நாளும் என்னென்ன கம்பெனிக்காரங்க ஆடுறாங்க, எந்தெந்த மாதிரியான மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை நம்ம அப்டேட்டாக வச்சுருக்கிறதுனால நம்ம அதை கரெக்டாக எடுக்கிறோம். சரியா? அது மாதிரி இந்த ட்ராவலையும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதுக்கு ஏழு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுதுங்கிற அந்த கணக்குலேயும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இது மேட்ச் ஆகணும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு ஒன்பதுக்கு ஏழுங்கிற நம்பர் அதிகமாக கொண்டு வரோம். அதே மாதிரி மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு மூணுங்கிற நம்பர் நமக்கு எக்ஸ் எக்ஸ்ட்ரா நிறைய ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த பாயிண்ட் பாயிண்ட் நம்பருங்கிறதுனால நமக்கு அது மாதிரி ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏழு மூணுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் மேட்ச் ஆகுது. அதாவது ஒன்பதுக்கு மூணு, அதே மாதிரி ஆறுக்கு மூணு, இந்த ஒன்பதாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா ஏழாம் நம்பரும் மூணாம் நம்பரும் கொஞ்சம் பெஸ்ட்டாகவே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏழு மூணு அப்படிங்கிற நம்பரை நம்ம டார்கெட் பண்ணலாம் தாராளமாக. இந்த ட்ராவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது வருதான்னு பாருங்க. ஏன்னா நமக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிறது ட்ரா ட்ரா நம்பராக இருந்தாலும் நமக்கு பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் வந்து மூணாம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நாலாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு அதிகமாக வரும். காரணம் இன்னொரு காரணம் என்னென்னா இது வந்து நமக்கு பெரிய நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுங்கிறது இருக்கிறதுல ஹையஸ்ட் நம்பர். அப்போ அதை விட சின்ன நம்பருக்கான ஆட்டம் தான் நமக்கு நாளைக்கு போகுமே தவிர வேறு மாதிரி நமக்கு பெரிய நம்பருக்கான ஆட்டம் கிடையாது. சரியா? அப்போ நம்ம இதுக்கு கீழே தான் நம்ம நம்முடைய கணக்கு மேட்ச் ஆகுது. சரி, அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒருவேளை திரும்ப வந்து ஆறாம் நம்பர் எதுவும் எடுத்து ஆடுறாங்க அப்படின்னா, ஏன்னா இப்போ தொடர்ச்சியாக வந்து ஃபேஷன் ரேட்டிங் என்ன பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நம்பர் வைக்கிறாங்கன்னா அதே நம்பரை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறது தான் இப்போ வந்து இப்போதைக்கு இருக்கிற ட்ரெண்டிங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒன்பதுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் ஆடலாம் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதிகமாக பெண்டிங் நம்பர் கேட்டால் இல்லை. நம்ம சி போர்டில் மட்டும்தான் ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு நாளாக இருக்குது. அதை டார்கெட் பண்ணி எதுவும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா ஆறாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது, இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் ஆறாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. ஆறாம் நம்பரும் திரும்ப ஆடுவாங்க அப்படிங்கிற கணக்கு தான் நான் கொண்டு வரேன். உங்கள் கணக்கு ஆறாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஒன்பதுக்கு ஆறு, ஆறுக்கு ஆறு, ஒன்பதுக்கு ஆறு, அதே மெத்தட் ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பர்னால் ஒன்பது நம்பர் திரும்ப ஏதாவது ஒரு ஒன்பது நம்பர் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு எனக்கு ரொம்ப பி போர்டில் மேட்ச் ஆகிறான் அப்படிங்கிற ஒரு கணக்கில் கொண்டு வரேன்னா வச்ச நம்பர் வைக்கிறதா ஃபேஷன் சொல்லிட்டோம். நம்ம அதே மாதிரி ஆடினாலும் கண்டிப்பாக இதுக்குள்ளே ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. என்னோட கணக்கை பொறுத்த வரைக்கும் நான் என்ன கொடுக்குறேன்னா ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறேன், ஏழு நம்பர் கொடுக்குறேன், மூணாம் நம்பர் கொடுக்குறேன், ஆறாம் நம்பர் இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.